தமிழகத்தினுடைய வளர்ச்சியை பார்த்துருக்காங்க ஒரு பெரிய தொழிலதிபராக திருப்பூருடைய வளர்ச்சிக்கு துணை இருந்திருக்கிறாங்க கட்சியின் மூலமாக நாட்டினுடைய வளர்ச்சிக்கு துணை இருந்திருக்கிறாங்க இன்னைக்கு ஐயா வந்து எல்லா சாதக பாதகையும் விட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடி அவர்கள் வருவது மட்டும்தான் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு சரியாக இருக்கின்ற நிலைப்பாட்டு எடுத்திருக்கிறாங்க அதே நேரத்துல ஐயா அவர்களுக்கு நான் தொலைபேசி மூலமாக சொன்னேன் ஐயா நாங்க தான் உங்களை வந்து பார்க்கணும் நீங்க சிரமப்பட்டு வெளியே வராதிங்க துன்புறு கொண்டாதி நாங்களே வருகின்றோம் என்று சொல்லி ஐயாவுடைய வந்திருக்கோம் எங்களுடைய அழைப்பை ஏற்று சேலம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநாடு நாளை மறுநாள் காலை வருவதற்கு ஐயா இசைவு சொல்லியிருக்காங்க அதற்கும் கட்சியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் பண்ண கேட்ட கேள்வி ஒரு ஜனநாயகத்துல அந்த நாட்டினுடைய பிரதமர் நாட்டினுடைய முதலமைச்சர் மக்களை சந்தித்தால்தான் இந்த ஜனநாயகம் வலுமை மோடி அவர்கள் பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதிலும் மக்களை சந்திக்கிறாங்க நேற்று முன்தினம் கூட ஹைதராபாத்ல மல்காஜ்கிரி அப்படிங்கிற இடத்துல மோடி அவருடைய ரோட் ஷோ நடந்துச்சு ஸோ எல்லா இடத்துலயும் நடந்துகிட்டு இருக்கு ரொம்ப விசித்திரம் என்னன்னா இவங்க ரோட் ஷோ தடுப்பதற்கான தூயில் இருக்கக்கூடிய நான்கு காரணங்கள் தான் ரொம்ப விசித்திரம் இந்தியும் கூட அது எந்த அளவுக்கு மாநில அரசு திமுக கட்சி தூண்டுதலின் பேரில் கோயம்புத்தூர் நகரத்துடைய காவல்துறை அந்த நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க அது ஒரு நான்கு ஐந்து மணி நேரத்துல சென்னை உயர் நீதிமன்றத்துல அந்த நோட்டீஸ் ஸ்டே பண்ணி உர உயர் நீதிமன்றம் காவல்துறைக்கு கண்டிஷனோடு இந்த மாதிரி உடனடியா நீங்க அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டு அதன்படி அனுமதி அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது நாளை ஒரு அற்புதமான பாரத பிரதமர் சாலை வழியாக மக்களை சந்தித்து மக்களுடைய ஆசையை பெறுவதற்கு பிரதமர் வர்றாங்க ஒரு சரித்திர நிகழ்வாக நாளை கோயம்புத்தூர்ல இருக்கும் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல ஆரம்பிக்குது நம்முடைய பொதுமக்கள் எல்லோரும் உற்சாகத்தோடு பங்கேற்பார்கள் காரணம் நாங்கள் கேட்பது நீங்கள் எல்லாம் வந்து மோடி அவர்களுக்கு ஆசீர்வாதம் கொடுங்க கேட்கலாம் நாளை கோயம்புத்தூருடைய மக்கள் வந்து கொடுப்பார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு நாளை ஒரு சரித்திர நிகழ்வாக இருக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தையை பத்தி நான் பேசுறதுல நான் தனி குழு இருக்காங்க தனி தீம்போடு அதெல்லாம் அப்பப்ப நான் ஒரு கட்சியை பத்தி நான் சொல்ல விரும்பல எல்லாம் முடிவுறும் நேரத்தில் சொல்லணும் திருப்பூர்ல போத சாக்லேட்டுகள் தமிழ்நாடு முழுவதும் அதிகமாக இருக்கு குறிப்பாக நகர்ப்புற பகுதி அதுவும் குறிப்பாக திருப்பூர் போன்ற பகுதியில காமன் கம்ப்ளைண்ட் போதை சாக்லேட் ஊசி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு இத பத்தி பேசுனா முதலமைச்சர் மேல என்ன போடுறாரு கிரிமினல் டிஃபமேஷன் இத பத்தி நீங்க பத்திரிகை நண்பர்கள்ட்ட பேசி நடவடிக்கை எடுங்க நாங்க எல்லோருமே பதினஞ்சு மணி நேரம் நேரம் கொடுத்து செலவு செய்து கொண்டிருக்கோம் அது ஒரு வாரம் முழுவதும் முதலமைச்சர் அவர்கள் இதை பற்றி பேச வேண்டிய முதலமைச்சர் இதை பத்தி பேசுற எங்க மேல கிரிமினல் டிபுமேஷன் கேஸ் போடுறாங்க விந்தை அதனால் மாநில அரசு நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டாக என்பது வெட்ட வெளிச்சமாக தெரியுது அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் அறிவிப்பு

ஜனவரி இருபத்தி இரண்டு இப்ப சொன்னீங்கன்னா அடுத்த திமுக என்ன சொல்லணும்னா ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ராம கோயில் பிராண பிரதிஷ்டை வச்சாங்க அதனால தமிழகத்துக்கு வந்தாங்க அப்பவே எலெக்ஷனை பத்தி தெரிவித்தார் அவர் மோடி அவர்கள் ஜனவரி இரண்டாம் தேதி வரும்பொழுதே சொன்னாங்க இந்த புத்தாண்டு தமிழ் மண்ணிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய முதல் நிகழ்வே தமிழ்நாடு ஜனவரி பத பதினெட்டு பத்தொன்பது உங்களுக்கு தெரியும் வந்தது ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை அந்த நிகழ்ச்சிக்காக கோயிலுக்கு வந்தாங்க அரசியல் பண்ணாங்க அதன் பிறகு மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றதாங்க நான் ஒரு வருஷமா கூட்டத்தில் இங்க வர்றாங்க இங்க வர்றாங்க எல்லா மக்களும் பார்த்து வர்றாங்க போன ஆண்டு போன ஆண்டு நான்கு முறை அஞ்சு முறை வந்தாங்க அதுவும் தேர்தலுக்காக தான் வந்தாங்களா வீட்டை விட்டு வெளியே வராத முதலமைச்சர் ஒருவர் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காரு துபாய்க்கு போறாரு ஸ்பெயினுக்கு போறாரு ஜப்பானுக்கு போறாரு சிங்கப்பூருக்கு போறாரு திமுக காரங்க அதை பத்தி பேசறது இல்லை வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய பிரதமர் அவர் இன்னைக்கு திமுக காரங்க போன வருஷமும் பிரதமர் அதிகமா வந்தாங்களே இப்ப தமிழ்நாடு தேர்தலுக்காக வந்தாங்களா என்னென்ன அபத்தமான குற்றச்சாட்டு ஆனால் திமுக நண்பர்கள் யாரெல்லாம் இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ நான் சொல்றது உங்க முதலமைச்சர் வெளியே வர வேண்டாம் நான் சொல்லலாம் உங்க முதலமைச்சர் டெய்லி நகர்வலம் கூட்டிட்டு வரலாமே உங்க முதலமைச்சர் ஸ்பெயினுக்கோ துபாய்க்கோ சிங்கப்பூரோ ஜப்பானோ போறதுக்கு இதே முதலமைச்சர் வெளியே வந்திருக்கலாமே ஏன் வரல திமுக முதலமைச்சர் வெளியே வரவே இல்லை வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துருக்காரு ஆனா பிரதமர் அவர்கள் இந்தியா முழுவதும் ஆனா தமிழ்நாடு மட்டும் கணக்கு இல்லை இதே பிரதமர் கர்நாடகால இதே அளவுக்கு போயிருக்கிறார் இதே பிரதமர் தெலுங்கானாக்கு போறாங்க இதே பிரதமர் வெஸ்ட் பெங்காலுக்கு போயிருக்கிறாங்க அப்ப இந்தியால ஒரு ஒரு மாநிலமுமே இல்ல இல்ல நீங்க எங்க மாநிலத்துக்கு பார்த்துட்டே வந்துட்டீங்க அப்ப தேர்தல் தேதி தெரியுமா இந்த பிரதமர் உழைக்கிறார் இருபத்தி நாலு மணி நேரம் ஐயா சொன்னது போல வீதியில் இருக்கிறார் மக்களை சந்திக்கிறார் வெஸ்ட் பெங்காலுக்கு எத்தனை முறை போயிருக்கிறாங்க ஜனவரிக்கு மேல எத்தனை முறை மூன்று நாட்கள்ல நான்கு நாட்கள்ல இரண்டு பொதுக்கூட்டம் போடுறாங்க மூன்று பொதுக்கூட்டம் போடுறாங்க எல்லா இடத்துலயும் நடக்கிறது அதனால் கடுமையாக உழைக்கக்கூடிய பிரதமர் உழைக்கவே தெரியாத ஒரு முதலமைச்சர் அதனால இங்க ஒப்புச்சப்பானியா திமுக தோக்க போறதுக்கு இப்பவே ஒரு காரணத்தை சொல்லணும் அவங்க தோக்குறாங்கிறது உறுதி ஆயிருச்சு காரணத்தை என்ன சொல்றாங்க இப்போ பிரதமர் அதிகமா வந்தாங்க பிரதமர் அதிகமா வர்றது நல்லதுதானே கெட்டதா நாளைக்கு பிரதமர் கோயம்புத்தூருக்கு வந்து வீதிகளை வந்து மக்களை சந்திப்பது நல்லது தானே கெட்டதா ஒரு பிரதமரே வீதிக்கு வர்றாரு அதனால எப்படி நடந்துச்சு பிரதமரை பார்த்தோம்னா ஐயாவுக்கு தெரியும் பெரிய பொதுக்கூட்டம் போட்டு ஆயிரக்கணக்கான லட்சக்கான மக்களை பொதுக்கூட்டம் வைப்பாரு இன்னைக்கு பிரதமர் வேண்டாங்க நானே உங்க ஊருக்கு வர்றேன் உங்களை சந்திக்க வர்றேன் நீங்க வந்து எனக்கு அன்ப கொடுங்கன்னு சொல்றாங்க அதையும் தப்புங்கிறாங்க அப்ப அரசியல் எந்த அளவுக்கு மாறி இருக்கு பாருங்க நாங்க சாமானிய மக்களை நோக்கி நம்முடைய அரசியல் பயணம் செய்கின்றோம் திமுக இன்னும் அவர்கள தான் போல சேலத்துல மாநாடு போட்டா வண்டி எடுத்துட்டு சேலத்துக்கு போனோமா ஸ்டாலின் அவங்க பொள்ளாச்சியில மாநாடு போட்டா ஸ்கூல் பஸ் ஸ்கூல் வேன் எடுத்து பொள்ளாச்சிக்கு போனோமா நாங்கள் அதை விரும்பலீங்க மக்களை நோக்கி வர்றோம் அது தப்பா நீங்களே சொல்லுங்க பாஜக நேரடியாக எத்தனை தொகுதியில் போவீங்க சார் கூட்டணி சொல்றோம்னா எல்லாம் முடிவுக்கு வரும் பொழுது அதுக்கான ஒரு தனிக்குழு இருக்கு தலைவர்கள் போட்டிருக்கோம் அதெல்லாம் முடிவுக்கு வரும் பொழுது நிச்சயமா பத்திரிகை சொல்றோம் சொல்ல வேண்டியது கடமை ஏற்பது உங்கள் உரிமை நிச்சயமா சொல்றோம் திருப்பூருக்கு ஆளுநர் வருகை வந்து சரியா தெரிவிக்கலாம் அரசியல் உள்நோக்கத்துக்காக நம்ம மேதக ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணா நம்ம தமிழ்நாடு ஆளுநர் அண்ணா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் ஆளுநருடைய வருகை என்பது எல்லாமே புரோட்டோகாலுக்கு உட்பட்டுதான் நடக்குது ஸ்டேட் ப்ரோட்டோகால் இருக்கு ராஜ்பவன்ல இருந்து அவங்க இன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க நெக்ஸ்ட் அவர்கள் முப்பே சாமிநாதன் ஃபோன் பண்ணி அண்ணன் கிளம்பிட்டேன் ஏறிட்டேன் அன்னை கோயம்புத்தூர்ல இறங்கிட்டேன் திருப்பூர்ல இருக்கீங்க அவர் நினைச்சாருன்னா ஆளுநருக்கு கடிதம் எழுதிட்டும் நாங்களும் பொதுமக்களாக ஆளுநர் கோரிக்கை வைக்கிறோம் ஐயா சாமிநாதன் ரொம்ப ஆசைப்படுறாங்க நீங்க அப்படியே லைவ் கமெண்ட்ரி கொடுத்துட்டே வரணும்னு ஆசைப்படுறாங்க திமுகவுக்கு வெறிப்பிடிப்பு சுற்றுறாங்க ஒரு யானைக்கு வந்து எப்படி மதம் பிடித்தால் தன் நிலை அறியாது நடக்குமோ இன்னைக்கு இவர்களுக்கு பண வெறி இவர்களுக்கு அரசியல் வெறி இவர்களுக்கு பதவி வெறி பிடிச்சு சொல்றாங்க எல்லாரும் கீழே தான் இருக்கணும் தாண்டி எதுவுமே போக அது எல்லாருக்கும் பதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நான் முதல்ல இருந்து கத்திக்கிட்டு இருக்கேன் என்ன ஒரு வருஷமா கத்திக்கிட்டு இருக்கேன் பி ஸ்ரீ பள்ளி பதினாறாயிரம் கோடி ரூபாய் செலவுல இத்தனை பள்ளிகள் இந்தியா முழுவதுமே பிஎம் தமிழ்நாட்டில் பதினோராயிரம் வகுப்பறைகள் குறைவா இருக்கு செலவு செய்யறதுக்கு ஏழு சதவீத இவர்கள் செலவு செய்வது பென்ஷனுக்கும் சம்பளத்துக்கும் போயிருக்கு வெறும் மூன்று சதவீதம் மட்டும்தான் கல்வித்துறையில ஆக்கப்பூர்வமான பணிக்கு போகுது இப்ப பி எம் ஸ்ரீங்கிறது நூறு சதவீதம் மத்திய அரசு ஒரு ஒரு மாநிலத்திற்கு பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுக்குறாங்க அதனால இணைஞ்சுதானே ஆகும் இன்னைக்கு இவங்க டிராமா எப்படின்னா நாங்க புதிய கல்வி ஏத்துக்க மாட்டோம் கல்விக் கொள்கையை ஆனா நாங்களே ஒரு கல்விக் கொள்கை தயார் பண்ணுவோம் தயவு செஞ்சு கல்விக் கொள்கை காட்டும் புதிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருக்கும் அதனால் பி எம் ஸ்ரீ பள்ளியினுடைய அடிப்படை நோக்கம் என்னன்னா பிரதமருடைய புதிய கல்விக் கொள்கை அது பிஎம் ஸ்ரீ பள்ளி மூலமாக எல்லா மக்களுக்கும் எடுத்து தருவது ஒரு முக்கியமான பி எம் ஸ்ரீக்கு மூன்று நான்கு நோக்கம் இருக்கு அது ஒரு நோக்கம் இன்னைக்கு நான் கையெழுத்து போட்டுட்டோம் ஆனா புதிய கல்விக் கொள்கை ஏற்றுவாங்க எத்தனை நாளுக்கு எலெக்ஷன் முடிச்சு என்ன சொல்லுவாங்க புதிய கல்விக் கொள்ளை இயற்கா கொஞ்சம் வரத்தான் அதுவும் அதனால் தமிழ்நாடு அரசு எங்கேயும் தப்பிச்செல்லாம் போக முடியாது இந்தியா முழுவதுமே புதிய கல்விக் கொள்கையை நோக்கி மாணவர்கள் போறாங்க அடிப்படை கல்வியினுடைய தரத்தை புதிய கல்விக் கொள்கையை எல்லா மாணவர்களும் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுக்கான மாணவர்களை புதிய கல்விக் கொள்கை தயார் செய்யும் பொழுது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மட்டும் தப்பிச்சு போயிருவாங்க மாணவர்கள் டிமாண்ட் பண்றாங்க அன்பில் மகேஷ் பையா மொழி அவங்க பையன் எங்க படிக்கிறாங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல தருமபுரி எம்பி பையன் எங்க படிக்கிறார் உத்தராகண்ட்ல இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஸ்டாலின் ஐயா பேரை எங்க படிக்கிறார் ஸ்டாண்ட்லி ஃபுட்பால் அகாடமி அவர்களுக்கெல்லாம் தரமான கல்வி வேணும் இல்லைங்களா ஐயா தரமான கல்வி உத்தராகண்ட் இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஸ்பெயின்ல ஃபுட்பால் அகாடமி இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கான்வென்ட் நம்ம குழந்தைங்க அரசு பள்ளியில தரம் இல்லாம படிக்கணுமா ஐடியாவை பாருங்க அதனால இந்த பி எம் ஸ்ரீ

நானூறுக்கும் மேற்பட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கோம் இந்த பர்டிகுலர் இஷ்யூல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொல்லி எதுவுமே ஃபைல் பண்ணாம இருக்கிறாங்க அதனால் யாரும் கூட எங்கே இருந்தும் கூட தப்பித்து செல்லவெல்லாம் முடியாது யார் தவறு செய்திருக்கின்றார்களோ சட்டத்தினுடைய கரம் வந்து கொண்டே இருக்கும் தான் நான் பாக்குறேன் ஒரு மாத காலத்தை போல் இரண்டாவது முறையா கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு பிரதமர் வராது பிஜேபி சார்பாக விஏபி கேண்டிடேட் பிரதமர் பாருங்க இரண்டு மூன்று வாரத்துக்கு முன்னாடி திருநெல்வேலி போனாங்க நான்கு நாட்களுக்கு முன்பு திருநெல்வேலியை ஒட்டி இருக்கக்கூடிய நாகர்கோயிலுக்கு போறாங்க அடுத்த நீங்க அடுத்த அடுத்த பாருங்க இதே மாவட்டம் சேலத்துக்கு போறாங்க தேதி பிரதமரை பொறுத்தவரை முதல்ல மாதிரி நான் அங்க பார்த்தேன் இங்க பார்த்தாலும் எடுக்கணும் தமிழ்நாட்டுல முப்பத்தொன்பது தொகுதிகளும் பிரதமரை பார்க்க வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை பிரதமரும் நேரம் கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க முடிஞ்ச வரைக்கும் நேரம் கொடுக்குறாங்க கொடுக்குற நேரத்தை எல்லாம் பயன்படுத்தி சவுத்து போய் பாருங்கன்னா ராமநாதபுரம் பிரதமர் போயிட்டு வந்துட்டாங்க பக்கத்து மாவட்டம் தூத்துக்குடி போயிட்டு வந்துட்டாங்க திருநெல்வேலி போயிட்டு வந்துட்டாங்க பாத்தீங்கன்னா நான்கு மாவட்டத்துக்கு போட்டு செல்ல வேண்டும் நீங்க கொங்கு பகுதி பகுதி சார்பாக சவுத் கிட்டத்தட்ட எல்லா மாவட்டத்துக்கும் பிரதமர் மூன்று மாதத்துல பகுதிக்கும் எல்லா மாவட்டத்திற்கும் கொண்டு வர வேண்டும் என்ற ஆசை திருப்பூர் கூட்டிட்டு வரணும் குறிப்பா ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டம் திருப்பூரும் நடத்த வேண்டும் என்கின்ற எங்களோட ஆசை இருக்கு அதனால் இதுவும் விரைவில் நடக்கும் என்கிற நம்பிக்கை போன்ற மத்திய அமைச்சர் அமைச்சரா இருக்கும் போது அவர் அவருக்கே சலுகை பண்ணிட்டாரு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஊழல் செஞ்சாங்க என்ன இருக்காங்க ஆனால் ராஜா அவர்கள் என்னன்னா வர வர ஏன் சத்தமா பேசுறாங்கன்னா சீட்டுக்கிட்டு கொடுக்காம போயிடுவாங்க திமுக சத்தமா பேசினா தான் ஸ்டாலின் கேட்கும் ஆனால் ராஜா அவர்கள் என்ன பேசினாலும் டெய்லி ஹியரிங் டூ ஜி கேஸ்ல ஆரம்பிச்சிட்டாங்க இப்ப சிபிஐ சிபிஐனுடைய பிரசன்டேஷன் கடந்த மூன்று நாட்களா போயிட்டு இருக்கு அதனால் விரைவில் தீர்ப்பு வரும் என்று சாமானிய மனிதனாக நானும் பார்க்கிறேன் ஏன்னா ஊழல் செஞ்சுட்டு இந்த பேஜ் பேசிட்டு இருக்கலாம் ஏதோ பெரிய நேர்மையான நாணயமான மனிதனை போய் பேசலாம் பார்ப்போம் இன்னும் ஒன்று ரெண்டு மாதம் என்ன நடக்குது பார்க்கலாம் அப்புறம் தீர்ப்பு வந்துச்சுன்னா அப்புறம் திரும்ப அண்ணாமலை குற்றம் சுமத்த கூடாது நான் சாமானிய மனிதனாக இமிக்கிறேன் டெய்லி ட்ரையல் போது சிபிஐ ஆர்குமெண்ட் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கேல்குலேட் பண்ணி பாக்குறேன் தீர்ப்பு எப்ப வரலாம் ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கோ செகண்ட் வீக்கோ வரலாம் அப்ப தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் நீங்க அப்புறம் அமாவாசைக்கு ஐயருக்கு முடிச்சு போற மாதிரி நீங்க முடிச்சு போறாரு ஆனா உங்களை போல யுவிச்சு சொல்லணும் பாரத் ஜோடா யாத்திரை நிறைவு விழா இந்தியா கூட்டணியின் மாநாடாகவும் நடக்கும் கஷ்டப்பட்டு ராகுல் காந்தி அவர்கள் நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டாங்க ஏன்னா எங்கேயும் அதற்கு எழுச்சி இல்லை போரிடத்தெல்லாம் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்க போரிடத்தெல்லாம் மோடி வாழ்கன் தான் கோஷம் போடுறாங்க அதுதான் ராகுல் காந்தி அவர்களுடைய இரண்டாவது யாத்திரை அப்படித்தான் நம்ம பார்க்கணும் முதலமைச்சர் அவர்கள் அடிச்சு பிடிச்சு அவரும் பாம்பேக்கு போறாங்க அதான் அவர்கள் அதாவது அந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாமே ஐயா சொன்னாங்க மோடி அவர்கள் தீதா வித்தாங்க ஆனா இந்தி கூட்டம் இருக்கிறவங்க எல்லாம் நாட்டை விக்கிட்டாங்க அவங்க தான் இன்னைக்கு மறுபடியும் மும்பைல இணையறாங்க அதை நம்முடைய நாட்டு மக்கள் மறுபடியும் ஒரு முறை பார்க்க பார்க்கணும்